ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள சோக்கர் கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் எடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் செம்ம லுக்கான செம்ம ராயல்ட்டியான ஒரு டிசைனுங்க. இது பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. முந்தி இந்த நம்ம படங்கள் எல்லாம் பார்ப்போம்ல, ஹீரோயின்ஸ் ஹிந்தி ஹீரோயின்ஸ் போட்டு வருவாங்களே, அந்த மாதிரி டிசைனுங்க. பாருங்கள், தங்கத்தில் போட்டால் கூட இப்படி ஜொலிக்காதுங்க, அந்த மாதிரி ஜொலிக்குதுங்க. நான் எந்த ஃபில்டரும் போடலை, எந்த லைட் எஃபெக்ட்டும் கொடுக்கலங்க, சும்மாவே இது ஜொலிக்குதுங்க. இந்த இது பின்னாடி பாருங்கள், ஒரு நாட் வருதுங்க. இந்த விலைக்கெல்லாம் உங்களுக்கு இந்த இது கிடைக்குமாங்க? இதை பாருங்களேன், ஒரு ராஜா ராணி லுக்கில் வருது. ஒரு ராணி போட்டிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ள டிசைனுங்க. இதை வந்து முந்தி சரத்தோடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாடலில் வந்திருக்குங்க. இதில் ஒரு அழகான க்ரீன் கலர் பாசியும் கொடுத்துருக்காங்கங்க. பாருங்களேன், இந்த தோடை பாருங்கள். மும்தாஜ்லாம் போட்டிருப்பாங்கல்ல, நம்ம முந்தி பார்ப்போம்ல, ஒரு ராணி மும்தாஜ் ராணி இருப்பாங்கல்ல, அவங்க போட்டிருக்கிறது மாதிரி இருக்குல்ல. இதை போட்டால் நீங்கள் தாங்க ராணி. எங்கள் கடை குயின் பீஸுங்கிறது உங்களை குயினாக்கி பார்க்குறது தாங்க. அதனால தான் நாங்கள் குயின்குள்ளே ஐட்டம் ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். வாவ், இதை பார்த்தாலே மயங்கி விழுந்துடணுங்க. அந்த அளவுக்கு அழகான சோக்கருங்க இது. இந்த சோக்கரோட டிசைனை பாருங்களேன், எவ்வளவு அழகாக இருக்குன்னு. நடுவால் அந்த ஒரு கல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்டரில் டைமண்ட் லுக்கில் இருக்குங்க அந்த கல். கீழவே ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு தொங்கட்டா மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்கங்க. இப்போ செம்ம ஸ்டோன் ஒர்க்குங்க, ஒரு மாதிரி ரோஸ் கோல்டு மாதிரி ஜொலிக்குதுங்க இந்த இது. இதுக்கு நெத்திச்சுடியை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய நெத்திச்சுடி கொடுத்துருக்காங்கன்னு. நீங்கள் ஒரு மருதாணி ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், இதை நீங்கள் வியர் பண்ணி இருக்கும்போது நீங்கள் பொண்ணாக இருக்கிறீங்க அப்படிங்கன்னா இதை நீங்கள் வியர் பண்ணியிருந்தாங்கக்கும் உங்களை விட்டு வேறு எங்கிட்டுமே பார்வை போகாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஐயோ, இதை பாருங்களேன், இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் ஒர்க்கும் இந்த டிசைனும் ஏதோ ஒரு எலிசபெத் குயின் போட்டிருக்கிற நெக்லஸ் மாதிரி இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. வெறும் 450னா நம்பவே முடியல. வாவ், இதோட இதை நெத்திச்சூடியை பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக கல் கொடுத்துருக்காங்கன்னு. இந்த கல்லெல்லாம் ஒயிட் கல்லுங்கிறதுனால நீ எந்த ட்ரெஸ்ஸு உடுத்தினாலும் அதுக்கு வியர் பண்ணும்போது அது மேட்ச் ஆயிருங்க. ரொம்பவே ராயல்ட்டியாக ரொம்பவே லுக்காக இருக்குங்க. இதை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் பொண்ணு இல்லைன்னா கூட நீங்கள் தாங்க பொண்ணாக தெரிவிங்க. இந்த விலைக்கெல்லாம் உங்களுக்கு இவ்வளவு அழகான கலெக்ஷன் வேறு எங்கெங்கே கிடைக்கும்? இதை பாருங்களேன், ஒன்றுக்கு மிஞ்சினது ஒன்று இல்லைங்கிறது மாதிரி வருதுல்ல. இதோட டிசைன் பாருங்கள், இது வெறும் 300 ருபீஸ் தாங்க. இதோட ஸ்டோனும் சும்மா சலைச்சது இல்லைங்க, செம்மையாக இருக்கும். பின்னாடி நாட் வருது. இது ரெண்டுக்கும் இடையில பாருங்களேன், ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து உங்களுக்கு கழுத்தை பிடிக்காம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ளதுங்க. இதோட தோடு பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ ஒரு ஃப்ளோரல் டிசைன் வருதுங்க இதில். நெத்திச்சூடி பாருங்கள், அதுவும் ஒரு ஃப்ளோரல் டிசைனுங்க. இதை நீங்கள் ஒரு பெருநாளைக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் என்ன ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இதை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களை கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்கங்க. அந்த மாதிரி சூப்பரான க்யூட்டான கலெக்ஷனுங்க இதெல்லாம். இந்த ரேட்டுக்கு வாங்குனீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஐயோ, அடுத்து வருது பாருங்கள். இதை என்ன எல்லாம் கண்ணை விட்டு இதை எடுக்கவே முடியலைங்க, அவ்வளவு அழகாக இருக்குங்க. 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு இது உங்களுக்கு கிடைக்குமா? வைரம் எல்லாம் தோற்று போயிருங்க.
இதை பாருங்களேன், ஒரு சன்ஃப்ளவர் மாதிரி அதோட தோடு, அதோட நெத்திச்சூடி. இதை போட்டிங்கன்னா நீங்களே சூரியன் மாதிரி ஜொலிப்பீங்கங்க. இதோட கல் டிசைன் பாருங்களேன், ஒரு மாதிரி நல்லா ஒரு வைரம். இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் நான் முந்தி பார்த்துருக்கேங்க ஒரு வைர விளம்பர இதில். ஆனால் அதே மாதிரியே நம்மளுக்கு 450 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா சும்மாவா? பார்க்கவே கலெக்ஷன் செம்மையாக இருக்குல்லங்க. நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், உங்களை எல்லாம் குயினாக்கி பார்க்குறது தான் இந்த குயின் பீஸோட நோக்கமே. ஸோ வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.